ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சமையல் ரெசிபி என்ன பார்க்க போகிறோம்னா, இட்லி ஆட்டுக்குடல் குழம்பு தாங்க வைக்க போகிறேன். எப்படி அதை செய்யலாம்ங்கிறத பார்க்கலாங்க. அதுக்குங்க ஆட்டுக்குடலை நல்லா க்ளீன் பண்ணியே வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதை வந்து நல்லா சுடுதண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அவங்களே க்ளீன் பண்ணி கட் பண்ணி வாங்கி கொடுத்தாங்க. அதுக்கு வந்து இந்த பாருங்கள், சின்ன வெங்காயம், இவ்வளோ சின்ன வெங்காயத்தை நல்லா நீல நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். தக்காளி, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதை அரைக்கிறதுக்கு, வறுத்து அரைக்கிறதுக்கு பாருங்கள், ஒரு ஸ்பூன் சின்ன சீரகம், ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு ஒரு ஸ்பூன் மிளகு. மிளகுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கிடலாம். இது வந்து தாளிக்கிறதுக்கு இந்த இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். தாளிப்புக்கு குழம்பு மிளகாத்தூள், இவ்வளவு தாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதை எப்படி செய்யலாம்னு பார்ப்போம் வாங்க. இட்லி ஊற்ற போகிறேங்க. இட்லியும் குடல் குழம்பும் தான். அதுக்கு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். ஸ்டவ்வை பற்ற வச்சு வச்சுருக்கேன். குக்கர் வச்சுருக்கேன். அடுப்பை பற்ற வச்சு குக்கரை கழுவி வச்சுருக்கேங்க. தண்ணி இட்லிக்கு ஊற்றி வச்சுருக்கேன். அது கொஞ்சம் காயட்டும். இப்போ வந்து குக்கர் நல்லா சூடாயிட்டுங்க. இந்த பாருங்க, இந்த குழி கரண்டிக்கு ரெண்டு ஸ்பூன், இது நான் ரெண்டரை ஸ்பூன், ரெண்டரை குழி கரண்டிக்கு ரெண்டரை குழி கரண்டி எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் கடுகு, ரொம்ப நேரத்துக்கு கடுகு நல்லா வெடிச்சிட்டு பெருஞ்சீரகம் கொஞ்சம், அப்புறம் இந்த தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், இந்த பட்டை, பிரியாணி இலை, ரெண்டு மூணு கிராம்பு, ஒரே ஒரு ஏலக்காய் போட்டு நல்லா வெடிச்சிட்டா, வெடித்ததுக்கு பிறகு இந்த சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள், பச்சை மிளகாய், இது கொஞ்சம் வதங்கணும்.
கொஞ்சம் வதங்கிட்டோம். இது வந்து இந்த குழம்புக்கு மசாலாங்க. கொஞ்சம் வறுத்துக்கிடுவோம். வறுத்துக்கிட்டு அரைக்கணும். இந்த பாருங்க, ஒரு ரெண்டு ஸ்பூன் கொத்தமல்லி, காஞ்ச கொத்தமல்லி, அதான் தனியா, மிளகு, பெருஞ்சீரகம், சின்ன சீரகம், கொஞ்சோண்டு கசகசா, மூணையும் லேசாக இளம் வறுப்பாக வறுத்துக்கணும். என்ன இந்த வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கிடுவோம். கொஞ்சம் இல்லை, அப்போ நல்லா சீக்கிரம் வதங்கிடும். தக்காளி ரொம்ப போட வேண்டாங்க, சும்மா கொஞ்சம் போட்டால் போதுங்க. அந்த கறி குழம்புக்கு தக்காளி ரொம்ப போட்டால் நல்லா இருக்காது, கொஞ்சமாக போட்டுக்கிடுவோம். இந்த மசாலாவுக்கு இதை பாருங்க, இது இதோட நம்ம ஒரு ரெண்டு சில்லு தேங்காய் வச்சு அரைக்கணுங்க. இந்த குழம்புக்கு நான் ரெண்டரை ஸ்பூனு குழம்பு மிளகாத்தூள் தான், வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள். இது இது வந்து இந்த இது மட்டனுக்கு இந்த குடல் குழம்புக்கு போடுற மசாலா வறுத்துக்கிடுவோம். வறுபட்டுட்டு சரி, இந்த பாருங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் போட்டுக்கிடுங்க. ஒரு குடல் ஒரு குடல் வந்து ஏழு பேர் எட்டு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு இந்த தக்காளி ஒரு நாலஞ்சு தக்காளியும் நான் நறுக்கினேன். ஆனால் இவ்வளவு தான் நம்ம போட போகிறோம். கருவேப்பிலை கடைசியாக போட்டுக்கிடுவோம். இது கொஞ்சம் அப்படியே வதங்கட்டும். இந்த இட்லி ஊற்றி வச்சுருவோமா? சிம்மில் வச்சுட்டு திருப்பி ரெண்டாவது தட்டை நம்ம ஊற்றணும் பாருங்க. ரெண்டாவது தட்டில் இட்லியை நம்ம மாவை ஊற்றிட்டு சிம்மில் வச்சிடணும். சிம்மில் வச்சுட்டோம்னா இங்கே வெந்துடும். ஊற்றிட்டேன். இது ரெண்டு பக்கமாக இப்படி பிடிச்சி வச்சுருங்க.
மூடி வச்சு மூடி வச்சுருவோம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், குடல் வந்து நல்லா வெந்நீரில் போட்டு நல்லா இது பண்ணி வச்சுட்டு நல்லா க்ளீன் பண்ணிட்டு தான் கொடுத்தாங்க. லேசாக அல திருப்பி ரெண்டு மூணு தண்ணி வச்சு நல்லா அலசியிருக்கேன். நல்லா அலசிட்டு தான் குடல் குழம்பு நம்ம வைக்கணும். இல்லைன்னு வச்சுக்கிடுங்க லைட்டாக கசப்பாயிரும். அதனால் நான் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பாருங்க, வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிட்டு இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இந்த மசாலாலாம் போடணும். இந்த
இதை சாப்பிட்டு பார்க்க டேஸ்ட் பண்ண சீஃப் கெஸ்ட் வந்திருக்காங்க.
இந்த குடல் குழம்பு இட்லி டேஸ்ட் பண்ணுறதுக்கு என் பேத்தி ஆதிரா வந்திருக்கா ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இந்த பாருங்க குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் நம்ம போடணும். இந்த அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், தேங்காய் நான் எல்லாம் வறுத்தேன் பற்றிலாம், அது எல்லாத்தையும் இதில் போட்டுக்கிடுவோம். ஏன்னா நான் மட்டன் குழம்பு மசாலா வந்து கடையில் வாங்குறது நான் வாங்கலை. நான் அது ரொம்ப சேர்க்க மாட்டேன், கரம் மசாலாவும் சேர்க்க மாட்டேன். இது வந்து மஞ்சத்தூள் ஃப்ரெண்ட்ஸ், மஞ்சத்தூள் கொஞ்சம். உங்களுக்கு தேவைன்னா கடையில் உள்ள மட்டன் மசாலா கூட போட்டுக்கிடலாம். போட்டுட்டு இந்த பாருங்க, இந்த குடல் நல்லா கழுவி வச்சுருக்கேன் பாருங்கள், அதை எடுத்து இதில் போட்டு நம்ம அப்படியே கொஞ்சம் ஃப்ரை பண்ணிவிட்டு பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு தேவையான உப்பு வந்து நம்ம போடலை ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் வதங்கும் போது தானே கொஞ்சோண்டு போட்டேன், இப்போ கொஞ்சம் நிறைய போட்டுக்கிடுவோம். போதும்,
எல்லாரும் ராக்கெட் ரெண்டு சைடு போட்டாங்க.
தண்ணி போதுங்க. இது வந்து இட்லிக்கு இதை தொட்டு சாப்பிட்டதானே கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாமே மசாலா தேவையானது எல்லாமே நம்ம போட்டாச்சு. ஒரு ரெண்டு மூணு விசில் வரட்டும். ஒரு சில நாலு வைப்பாங்க, மூணு விசில்லே அது நல்லா வெந்துடும். நான் இப்போ மூடி போட்டு மூடுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், அது ரெடி ஆகட்டும். இட்லி ஊற்றி வச்சுருக்கேன். அதாவது ஃப்ரெண்ட்ஸ் என்னென்னா, நம்ம வீட்டில் இருக்கிற லேடிஸ் வந்து நம்மளுக்கு பிடிச்ச வேலைகள் செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம மைண்டு நம்ம எப்போவுமே இளமையாக இருக்கலாம். சரிங்களா? எதுவுமே செய்யாமல் நம்ம வீட்டில் இருந்தோம்னா நம்ம பிள்ளைங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, உங்களுக்கு என்ன தெரியுமா, வீட்டிலையே இருந்துட்டு நல்லா சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எனக்கு என்னென்ன வேலைகள் சின்ன சின்னது தெரியுமோ பொழுதுபோக்கு, அதை வந்து நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இட்லி நல்லா வெந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ். இந்த இட்லி எடுப்போமா? இட்லி நல்லா வெந்துட்டு ஓகே ஃப்ரெண்ட்ஸ். விசில் வந்து நான் மூணு விசில் வச்சேன். இப்போ மூடி எடுத்து பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், குழம்பு ரெடி ஆயிட்டு நல்லா வெந்து இட்லிக்கு குடல் குழம்பு தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இட்லி இட்லியும் குடல் குழம்பும் ரெடி ஆயிட்டு ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. குடல் பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. நல்லா க்ளீன் பண்ணி கொடுத்துருக்காங்க. குடல் வந்து நல்லா வெந்திருக்கு. மசாலா எல்லாம் அருமையாக இருக்குது. உங்கள் வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.